திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு எம்பிராட்டி பெரிய நாயகி அம்மை உடனுரைகின்ற பழமலைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. நாற்பத்தி ஒன்று. திருமுதுகுன்றம். சுந்தரர் பெருமான் திருவேள்விக்குடி முதலான பல தலங்களை வணங்கிக் கொண்டு திருவாரூரை அடைந்து திருமூலட்டான பெருமானை தொழுதுவிட்டு பரவையார் மாளிகைக்கு மகிழ்ச்சியுடன் வருகின்றார். அதன் பிறகு ஒரு நாள் பரவையாரை நோக்கி, திருமுதுகுன்ற பெருமான் நமக்களித்த பொன்னையெல்லாம் மணிமுத்தாற்றில் புகும்படியிட்டோம், அதனை திருவாரூரில் இருக்கின்ற கமலாலய குலத்தில் பெருமானுடைய திருவருளினால் எடுத்துக்கொண்டு வருவோம் என்று சொல்லி பரவையாரை கமலாலய குலத்திற்கு அழைத்துச் சென்று பரவையாரை கரையிலேயே நிறுத்திவிட்டு திருக்குளத்தில் இறங்கி தேடினார் சுந்தரர் பெருமான். அந்த குளத்தில் கரையில் நின்ற ஊர் மக்கள் எல்லாம் யாராவது ஆற்றிலே பொன்னை போட்டுவிட்டு குளத்திலே தேடுவார்களா என்று நகைத்தார்கள். இதனை கேட்ட பரவையாருடைய மனம் மிகவும் வருந்தியது. சிவபெருமானும் சுந்தருடைய திருப்பாட்டை கேட்பதற்காக பொன்னை மறைக்கின்றார். சுந்தரரும் பொன் கிடைக்காமல் பரவையார் முன்பு குளத்தில் பொன்னை தேடி துன்பப்படுகின்றார். அதன் பிறகு எனது துன்பத்தை கண்டு பரவையார் முகம் வாடுகின்றாள் என்று திருமுதுகுன்ற பெருமானை நினைந்து எனது துன்பத்தை நீரே துடைக்க வேண்டும் என்று எம்பெருமானே அருளீர், அத்தா தந்தருளீர், அங்கணனே அருளாய், ஐயா தந்தருளாய், அரசே தந்தருளாய் என்று ஒவ்வொரு பாடலிலும் கேட்கின்றார். கடைசியாக ஒன்பதாவது பாட்டிலே ஏத்தாது இருந்தறியேன் என்று பாடுகின்றார். அதாவது பெருமானே, உன்னை நான் பாடாமல் இருந்ததில்லை, உன்னை பாடாமல் தேடிய போது நீ தராமல் இருந்தது ஒக்கும், ஆனால் உன்னை பாடிய பின்பு தராமல் இருப்பது ஒப்பாகாது பெருமானே என்று கூத்தா தந்தருளாய் என்று பாடுகின்றார். அதன் பிறகு பெருமானுடைய திருவருளினால் ஆற்றிலிட்ட பொன்னையெல்லாம் குளத்திலிருந்து எடுத்துக்கொண்டு அடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு செய்தார்கள். இதை Sekkizhar பெருமான் முன் செய்த அருள் வழியே முருகலர் பூங்குழல் பறவை தன் செய்ய வாயில் நகைத்தாராமேதாரும் என மின் செய்த நூல் மார்பின் வேதியர்தாம் முதுகுன்றில் பொன் செய்த மேனியினீர் என பதிகம் போற்றிசைத்து முட்டை இமையோர் அறிய முதுகுன்றில் தந்த பொருள் சட்ட நான் பெறாது ஒளிந்த தளர்வினால் கையறவாம் இட்டளத்தே இவள் எதிரே கடுத்தருளும் எனும் திருப்பாட்டு எட்டளவும் பொன் காட்டாது ஒளிந்தருளை ஏத்துவார் ஏத்தாதிருந்தறியேன் எனும் திருப்பாட்டு எவ்வுலகு காத்தாடும் அம்பலத்து கனுலனாம் கண்ணுதலை கூத்தா தந்து அருளாயிக் கோமலத்தின் முன்கென்று நீத்தாரும் தொடர்வரிய நெறி நின்றார் பரவுதலும். பொன் செய்த மேனியினீர் புலி தோளையரை கசைத்தீர் முன் செய்த மூயையிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர் மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன் முகப்பே என் செய்த ஆறடியேல் அடியே நிட்டளம் கெடவே உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னை தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தீர் வம்பமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளீர் அடியே நிட்டளம் கெடவே. பக்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைத்தாரும் தடங்கன் பறவை இவள் வாடாமே அத்தாதந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே. மங்கையுர் கூறமர் நீர் மறை நான்கும் விரித்துகந்தீர் திங்கள் ஜடை கணிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர் கொங்கை நல்லால் பறவை குணம் கொண்டிருந்தால் முகப்பே அங்கனே அருளாய் அடியே நிட்டளம் கடவே. மையாரும் இடட்டாய் மறுவார் புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய் பையாரும் மரவேதல் குலால் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே. நெடியான் நான் முகனும் இரவியொடு இந்திரனும் முடியால் வந்திரஞ்சம் முதுகுன்றம் அமர்ந்தவனே படியாரும் இயலால் பறவை இவள் தன் முகப்பே அடிகேல் தந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே. கொந்தனவும் பொழில் தோல் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் மதிசேர் சடை மாமுது குன்றுடையாய் பந்தனவும் விரலால் பறவை இவள் தன் முகப்பே அந்தனே அருளாய் அடியே நிட்டளம் கடவே.
பரசாரும் கரவா பதினெண்கணமும் சூழ முரசார் வந்ததிடம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலால் பறவை இவள் தன் முகப்பே அரசே தந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே. ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குழலால் பறவை இவள் தன் முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியே நிட்டளம் கெடவே. பிறையாரும் ஜடையும் பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்றதம்மை. மறையார் தம் குரிசில் வயல் நாவலர் ஊரன் சொன்ன இறையார் பாடவல்லார் கிளிதாம் சிவலோகமதே. நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி.